சார், நீங்கள் பெரிய படிப்பாளிகள் பேசுவது தான் அழகு என்பது மட்டுமல்ல, பாமரனிடத்தில் கூட பைந்தமிழ் இருந்து அழகுபடுத்திய நாடு இந்த நாடு, இந்த பூமி. கிராமிய வட்டார சொற்களை போய் பார்த்தா உங்களுக்கு இன்றைக்கும் தெரியும். நான்லாம் விழுப்புரம் தாலுக்காவில் பனமலைப்பேட்டைன்ற ஒரு குக்கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவன். 3:30 மணியிலிருந்து 4 மணிக்குள்ளே குடுகுடுப்புக்காரன் கையில் குடுகுடுப்பை எடுத்துக்கிட்டு நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குதுன்னு ஒரு அசரீரியான ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டு அழகுபட கிராமத்தையே சுற்றி வருவான். சுற்றி வந்தவன் அந்த வார்த்தைகளை சொல்லிட்டு விடிய காலையில் ஒரு 7 பொழுது வெடிஞ்ச பிறகு தான் 7 மணிக்கு வீட்டு வாசலுக்கு வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் யாசகம் கேட்பான், ஆடை கேட்பான், இல்லைன்னா வயிற்றுக்கு சாப்பாடு கேட்பான், இல்லைன்னா பொருள் கேட்பான், நெல் கேட்பான். அப்படி அந்த காலத்தில் வழக்கம் இருந்தது. கேட்கறதுல கூட அவனுக்கு ஒரு பணிவு இருந்தது. இப்போ அது கூட மாறி போச்சு. என்னையும் ஒருத்தன் கேட்டான், ஐயா ஏதாவது கொடுங்களேன்னு. போய் வாப்பான்னு. போய் வந்தால் சொத்து எழுதி வைக்க போகிறார், போயான்ட்டு போட்டான். அவன் எவ்வளோ வேகத்தில் இருக்கிறான் பாருங்க, இல்லை? அப்போ யாசங்க கேட்குற போது எங்கள் பாட்டி கேட்டாங்க, காலையில் 4 மணிக்கெல்லாம் நம்ம தெருவில் பக்கமாக போகிற போது ஏதோ வார்த்தையை பாட்டு பாடிட்டு போனியடா, அந்த பாட்டுக்கு வரிக்கு அர்த்தம் என்னன்னு கேட்டாங்க. எத்தனையோ வரிகள் பாடினம்மா, நீங்கள் என்ன வரியை கேட்குறீன்றடா. அத்தனத்துக்கும் ஓட்ட கைக்கும் ஆயிரங்காத தூரம் ஆனாலும் நடக்குது சேலை வியாபாரம்னு பாடி போனீங்க, அது என்ன புரியலையே. அதுவா தாயே அப்படி உக்காந்துட்டான். வேற ஒன்றும் இல்லைம்மா, அது ஒரு மகாபாரதம்மா, மகாபாரதத்தை சொன்னேன். என்னடா மகாபாரதம் ஏராளமான பாட்டு இருக்குது, 1.5 வரியில் சொல்லிட்டேன்னு சொல்கிறேன், என்ன விஷயம் விளக்கி சொல்லு. அத்தினம்னா அஸ்தினாபுரம், ஓட்டைக்கைனா ஓட்டைன்னா துவாரம்னு அர்த்தம். ஓட்டை கை துவாரகை. அஸ்தினாபுரத்துக்கும் துவாரகைக்கும் 1000 காத தூரம், 10,000 மைல் தூரம் இருக்குது. ஆனாலும் அஸ்தினாபுரத்து சபையில் பாஞ்சாலி கண்ணா அபயம் அபயம்னு குரல் கொடுத்த போது அங்கிருந்து துவாரகையிலிருந்து அவர் சேலையை கொடுத்தாரு பத்தியா. அத்தினத்துக்கும் ஓட்டை கைக்கும் 1000 காத தூரம், ஆனாலும் நடக்குது சேலை வியாபாரம்னு பாடினம்மான்னோம். ஒட்டு மொத்தத்தில் 1.5 வரியில் ஒரு பாரதத்தையே சொல்லிட்டு போட்டான். யாரு? பள்ளிக்கூடம் போகாமல் புத்தகத்தெல்லாம் தேடாமல் புத்தியில் தேடின விஷயத்தை ஒரு 1.5 வரியில் அழகுபட எடுத்து சொன்ன ஒரு பூமியில் இன்றைக்கி அவன் கூட காணோம்.